ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வேணால் வந்து பதவி விலகிக்கிறேன், வேறு ஒரு கேப்டன் தலைமையில் சிஎஸ்கே வந்து ஆடட்டும், வயசான பிளேயர்ஸை வச்சு என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ruturaj gaikwad பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாங்க. பஞ்சாபுக்கும் சிஎஸ்கேவுக்கும் இடையே நடந்த போட்டியில் பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் பஞ்சாப் வந்து அபாரமாக ஜெயிச்சிருக்காங்க. ஜென்ரலாகவே இப்போ ரீசெண்டாக நடந்துகிட்ருக்க மேட்சஸ் எடுத்துக்கிட்டோன்னா இரநூறுக்கு மேலே ஒரு டீம் அடிச்சிட்டாங்க அப்படின்னாலே தொண்ணூறு சதவீதம் அந்த டீம் தான் ஜெயிக்கிற மாதிரி சினாரியோ வந்திருக்கு. இரநூறுக்கு மேலே டார்கெட் போகும்பொழுது முதல் பந்திலேருந்து முதல் ஓவர்லேருந்தே நமக்கு வந்து ப்ரெஷர் வந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழலில் இப்போ சிஎஸ்கேல பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆர்டரை ஏன் இவ்வளோ மோசமாக வச்சுருக்காங்க அப்படிங்கிறது யாருக்குமே வந்து புரியலை. ஃபேன்ஸுமே என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா ஒரு அக்ரெசிவாக ஆடக்கூடிய பேட்டர்ஸ் வந்து இல்லை. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோன்னா ஒரு கேகேஆரே எடுத்துக்கோ எடுத்துக்கோமே, அதில் வந்து நரேன் இருக்கார், டீகாக் வந்து இருக்கார். இதில் வந்து டீகாக் வந்து நின்றுட்டார் அப்படின்னா அபாரமாக ஆடுவார். நரேன் வந்து அவுட் ஆனாலும் பரவாயில்லன்னு சுற்றுவார். அப்போ நரேன் வந்து ஒரு பத்து பால் பதினெண்டு பால் பிடிச்சார் அப்படின்னாலே முப்பது ரன்னு முப்பத்தஞ்சு ரன் அடித்து கொடுத்துட்டு போயிடுறாரு. அவுட் ஆகிறத பற்றி கவலைப்பட மாட்டார். பட் இதில் வந்து நம்ம சிஎஸ்கேல ரச்சின் ரவீந்திராவாக இருக்கட்டும், கான்வேவாக இருக்கட்டும், மேட்சை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகிறாங்க. ஃபோர்ஸ் அதிகமாக ஆடுறாங்க, ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணுறாங்க. ஆனால் அக்ரெசிவாக போயிட்டு ஒரு பத்து பாலில் முப்பது அடிக்கிறது, ஒரு போய் ஒரு நாலஞ்சு பாலில் சுற்றுறது, முதல் பந்துலேருந்தே சுற்றுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பண்ண மாட்றாங்க. அப்போ அக்ரெசிவான ஒரு ஓப்பனர் வந்து இல்லை. அப்போ அந்த இடத்துல ஓரளவுக்கு அக்ரெசிவாக ஆடக்கூடிய கெய்க்வாட்டையும் ஓப்பனிங் ஆட வைக்கல. இப்போ கெய்க்வாட் வந்து பவர் பிளேயில் ஆடினார் அப்படின்னா நிச்சயமாக அவர் என்ன பண்ணுவார்னா ஃபோர்ஸ் வந்து அதிகமாக அடிச்சுட்டே இருப்பார். முதல் ஓவர்லேருந்தே அடிச்சுக்கிட்டே இருப்பார். அதிகமான பாலை வந்து வீணா வீணடிக்க மாட்டார். ஆனால் வந்து ருத்ராஜை மூணாவது இடத்துல ஆட வச்சுட்டு ரச்சின் ரவீந்திரா கான்வேயை ஓப்பனிங் ஆட விட்டாங்க. இதுக்கு முன்னாடி ராகுல் திரிபாதியை ஓப்பனிங் ஆட வச்சாங்க. நல்லா ஆடிட்டு இருந்த கெய்க்வாட்டை ஏன் இந்த மாதிரி தூக்குனாங்க அப்படின்னே புரியலை. கான்வே, கெய்க்வாட் இவங்க ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ணால் தான் டீம் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் அதை வந்து பண்ண மாட்டாங்க. கெய்க்வாட்டுக்கு நல்லா தெரியும், ஓப்பனிங்கில் தான் அவர் நல்லா ஆடுவார். இருந்துமே அவர் ஏன் மூணாவது இடத்துக்கு மூணாவது இடத்துல ஆடுறாரு அப்படின்னா அந்த இடத்துல dhoniயோ ஃப்ளமிங்கோ யாரோட தலையீடு இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கிறப்ப சேசிங்கில் தொடர்ந்து சிஎஸ்கே வந்து சொதப்பிட்டு வந்துட்டுருக்காங்க. சிஎஸ்கே இதுக்கு முன்னாடி அதிகபட்சமாக ஒரு இரநூத்தி எட்டு ரன்கள் வரைக்கும் தான் வந்து சேஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப டார்கெட் இரநூத்தி இருபது அப்படின்னோடனே கேம் ஆல்மோஸ்ட் வந்து சிஎஸ்கே பக்கம் இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சு போச்சு. ஏதோ முடிஞ்ச வரைக்கும் வந்து ட்ரை பண்ணாங்க, கடைசி ஓவர் வரைக்கும் வந்து கொண்டு போனாங்க. கடைசி நேரத்தில் சிவம் தூபே, dhoni, ஜடேஜா இவங்களாம் வந்து ட்ரை பண்ணாங்க. பட் இருந்தாலும் வந்து டார்கெட்டை எட்ட முடியலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சிஎஸ்கேவுக்கு இது வந்து நாலாவது தோல்வி. ஒரு கேமில், முதல் கேமில் மட்டும்தான் வெற்றியோடு ஸ்டார்ட் பண்ணாங்களே தவிர அதுக்கப்புறம் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா தோற்றுக்கிட்டே தான் வந்திருக்காங்க. இப்போதைக்கு பாயிண்ட்ஸ் டேபிளில் ஒன்பதாவது இடத்துல சிஎஸ்கே வந்துருக்காங்க. சிஎஸ்கே, மும்பை, சன்ரைசர்ஸ் இவங்க மூணு டீம்ஸ் தான் வந்து கடைசி மூணு இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. இப்போ கெய்க்வாட் வந்து இதை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, வயசானவங்களை வச்சுக்கிட்டு என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, ஸ்குவாட் செலெக்ஷனில் நிறைய தலையீடு வந்து இருக்குது, என்னால் சுதந்திரமாக வந்து செயல்பட முடியலை. வயசான பிளேயர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து dhoni அவரால் முடிஞ்சதை வந்து பண்ணுறாரு. பட் இருந்தாலும் dhoni இடத்துக்கு இன்னொரு யங்ஸ்டர் வந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பஞ்சாபில் எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து சஷாங்க் சிங் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாரு. அந்த மாதிரி ஒரு யங் பிளேயர் நம்ம டீமுக்கு வந்து தேவைப்படுறாங்க. அதேமாதிரி அஸ்வின் பொறுத்த வரைக்கும் வந்து எக்ஸ்பீரியன்ஸை காரணத்தை வச்சு தான் அவருக்கு வந்து தொடர்ந்து வாய்ப்பு வந்து கொடுக்குறோம். அவர் வந்து விக்கெட்ஸ் எடுத்தாலுமே கூட ரொம்ப எக்ஸ்பென்சிவாக வந்திருக்காரு.
டெத் ஹவுஸ்லேயும் பால் போடுறதுக்கு ஆட்கள் வந்து இல்லை. பதிரானா இன்னும் டெவலப் ஆகணும். பதிரானா வந்து ரன்களை வந்து வாரி வழங்கிடுறாரு. அப்படி இருக்கிறப்ப பவுலிங் யூனிட் வந்து ரொம்ப டீமில் ஒர்ஸ்ட்டாக வந்திருக்கு. அதுமாதிரி வயசான பிளேயர்ஸ் எல்லாத்தையும் தூக்கிட்டு முழுக்க முழுக்க யங்ஸ்டர்ஸை வந்து கொண்டு வந்தால் மட்டும்தான் வந்து ஜெயிக்க முடியும். யங்ஸ்டர்ஸ் இல்லாமல் இன்னமும் வயசான பிளேயரை வச்சு ஆடி ஜெயிக்கணும் அப்படின்னா என்னால் அது வந்து முடியாது. நான் வேணால் பதவி விலகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கெய்க்வாட் வந்து விரக்தியை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. நன்றி.